ஹாய் கைஸ், வணக்கம். Yennai Thedi YouTube channel வாயிலாக உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து குற்றாலம் போக போகிறோம். So full and full bike ரைடாக தான் இருக்க போகுது. குற்றாலம் எக்ஸ்ப்ளோரர் கிடையாது, நம்ம பைக் ரைடு குற்றாலம் வரைக்கும் போக போகிறோம். இப்போ ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்து கிளம்பியாச்சு. போகிற வழியில் இருக்க அட்வென்ச்சர்ஸ் என்ஜாய் பண்ணலாம். ஸோ அதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டன் அமைக்கிறீங்க. இப்போ ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து கிளம்பியாச்சு. ஸோ பைக்கில் போகிறதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் தான் போய்கிட்டு இருக்கோம். பைக்கில் வந்து போகிறப்ப ரோடுகளில் இருக்கிற அட்வென்ச்சர்ஸை நல்லா பார்க்கலாம். நம்ம ராஜபாளையம் வந்தாச்சு. ஸோ பெரிய மாரியம்மன் கோயில், முத்துராமலிங்க சேவத்தில். இது சேத்தூர் ஹைவே. இப்போ சேத்தூர், சிவகிரி, வாசுதேவநல்லூர் இப்படி வரும் பாருங்கள். இதைத்தான் சொன்னேன், வழி நடுவில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும், ரொம்ப ஜாலியாக இருக்கும். இரண்டு சைடும் இயற்கைகளுக்கு நடுவில் நம்ம அப்படியே போகிறது வந்து ஏதோ ஹில் ஸ்டேஷனுக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு அனுபவம். நேரம் இருந்துச்சுன்னா மாதம் ஒரு முறை இந்த ரோட்டில் நீங்கள் பயணித்தீங்கனாலே போதும். இப்போ பெட்ரோலை போட்டுட்டு நம்ம கிளம்புறோம். சேத்தூர் இப்போ இருக்கும், சேத்தூர்லேருந்து கிளம்புறோம். சேத்தூர் ரோடு, சேத்தூர் டு சிவகிரி, வாசுதேவநல்லூர் போகிறோம். ஸோ அங்கனக்குள்ளே வந்து ஒரு மலை தெரியுது பாருங்கள். இப்போ அது ஃபுல்லாக பாறைகள் ஆயிடுச்சு. நீர்வளம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது போல் பாருங்கள். ஸோ இப்போ இங்கனக்குள்ளே ஒன்று நம்ம காமிச்சாகணும். என்ன அப்படின்னா, ஒரு பழமையான பில்டிங்கு இது. வந்து ரொம்ப நாளாக நான் போகிறப்ப பார்ப்பேன். இங்கே வந்து மன்னர்கள் தங்கியிருந்து இந்த விவசாயங்களை கவனிக்கிறதா ஒரு ஐதீகம். அதை பாருங்களா, ஃப்ரீஸ் பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த இடம் தான். இதை தனியாக ஒரு நாள் எக்ஸ்ப்ளோர் பண்ணி காமிக்கணும். சேத்தூர், சிவகிரி, தென்மலை, அயன்குள்ளங்கொண்டான், வாசுதேவநல்லூர். இது ஃபுல்லாமே ஜமீன் கட்டுப்பாட்டில் இருந்தது. மாவீரன் புலித்தேவன், இரண்டாவது சிங்கம்பட்டி ஜமீன், சுக்கம்பட்டி ஜமீன், இவங்களுடைய ஆதிக்கத்தில் இருந்தது. வரவுள்ள இயற்கையை பார்த்துருப்பீங்க, நல்லா வயல்வெளிகளாக. ஸோ இப்போ சிவகிரி நம்ம வந்தாச்சு. சிவகிரிக்குள்ளே வந்திருக்கோம். இந்த குற்றாலம் பைக் ரைடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். சிவகிரி அவுட்ரு வந்தாச்சு.
ஸோ இப்போ சிவகிரி அவுட்ரு பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா விவசாயம் பண்ணி வயல்வெளிகளாக இருக்குது. நல்லா விவசாயம் நடந்துக்கிட்டு இருக்குது. ரெண்டு பக்கம் மரங்களுக்கு நடுவில் பச்சை பசேர்ன்ற ரோட்டுக்கு நடுவில் நம்ம போய்கிட்டு இருக்கிறது ரொம்பவே அற்புதமாக இருக்குது. பயணங்களை வந்து தொடர்ந்து கண்டினியூ பண்ணுறதுக்கு இது ஒரு மனம் நோகாமல் போகிறதுக்கு ஒரு இதாக இருக்குது. அந்த மாதிரி இயற்கைகளை பார்த்துட்டு போகிறப்ப மனசில் இருக்க ஸ்ட்ரெஸ் எல்லாமே குறைஞ்சு ரொம்ப ஜாலியாக போகிற மாதிரி வருது. ரொம்ப அற்புதமான ரைடிங். நீங்களும் ஒரு நாள் இந்த மாதிரி உங்களோட மனக்கவலைகள்லாம் போக்கணும் அப்படின்னா பைக் எடுத்துகிட்டு தென் மாவட்டங்களுக்கு பயணம் செய்யுங்க. இங்கேருந்து கேரளா போங்க. எல்லாம் இங்கே பாருங்கள், மாட்டு வண்டியை ஒரு டாட்டா ஏசில் வச்சு இழுத்துருப்பாங்க. இன்னும் மாட்டு வண்டியோடைய பயணம் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. ஸோ வாசுதேவநல்லூர் கிட்ட வந்தாச்சு. தென்காசி ரூட்டில் போய்கிட்டு இருக்கோம். ஏன் ரெண்டு சைடுமே நல்லா விவசாயம் நடந்து கொண்டு தான் இருக்குது. வாசுதேவநல்லூர் நல்லூர் வந்தாச்சு. பொன் பாண்டியன் அப்படிங்கிற ஒரு ஹோட்டல் பாருங்கள். அந்த ஹோட்டலில் எல்லாமே இருக்குது. ரெஸ்டாரண்ட்டு எல்லா வசதியுமே இருக்குது. ரோட்டில் ஒரு காலேஜ் இருக்குது. ஸோ அதை தாண்டி போகிறோம். ஸோ பாருங்கள், ஃபண்டாஸ்டிக்காக இருக்குது பாருங்கள் கிளைமேட், எவ்வளோ அற்புதம். இந்த மாதிரி ஒரு கிளைமேட் வந்து எங்கே அமையும்னு தெரில, அவ்வளோ அற்புதமாக இருக்குது. சூப்பருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ நீங்களும் பைக் ரைடு போனீங்கன்னா முக்கியமான பைக் ரைடு பண்ணுறதுக்கான தேவையான பாதுகாப்பு கவசங்களையும் கொஞ்சம் போட்டுட்டு போங்க. சில நேரங்களில் மழை வரலாம், வெயில் அடிக்கலாம், ரொம்ப டயர்டாகிடக்கூடாது. பைக் டிரைவ்னாலே என்ஜாய்மெண்ட்டோடு தான் இருக்கும். ஸோ டர்னிங்க்கு வந்துட்டோம். ஸோ இங்கே ஒரு லா காலேஜ் இருக்குது. புளியங்குடி கிட்ட என்ட்ராயிட்டோம். கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். டிராஃபிக் இல்லைன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே போயிடலாம். ஒன் வே மாதிரி தான் இருக்குது. இல்லை இங்கே பாருங்கள் எப்படி வர்றாங்கன்னு, இப்படி தான் வருவாங்க. அந்த அங்கே அவங்க பாருங்கள் பாருங்கள், ஜஸ்ட்டு மிஸ்ஸு. இப்படி தான் இடிச்சு கீழே தள்ளி இருப்போம்.
ஒரு ஊர் வந்தாச்சு. இந்த கோயில் வந்து திருச்செந்தூர் போகிறவங்க இங்கே சாமி கும்பிட்டு தான் போவாங்க. ஸோ நம்ம இப்போ குற்றாலம் தான் போகிறோம். ரோடு கொஞ்சம் டேமேஜாக தான் இருக்குது. கடையநல்லூர் வந்தாச்சுங்க. Kadayanallur bus stand. Kadayanallur outer வந்துட்டோம். எல்லாமே பசுமையாக தான் இருக்குது, பச்சை பசேர்னு தான் இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்கும். பாருங்க பெருசு எப்படி போகிறாருன்னு. டீ கடையில் இங்கே ரெஸ்ட் எடுக்கிறோம். தொடர்ந்து 1 மணி நேரம் ட்ராவல் வந்தாச்சு. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்புனது தான். அடுத்து குற்றாலம் தான். ஸோ இப்போ டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். குற்றாலத்துக்கு இன்னும் ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் தான் இருக்குது. உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம்னு நினைக்கிறேன், பார்ப்போம். குற்றாலத்துக்கிட்ட வந்தாச்சு. வரும்போதே தெரியுதா பாருங்கள், ரெண்டு சைடும் ஒரு கம்மா மாதிரி பாலடைஞ்ச பில்டிங்க. ஏன் இந்த மாதிரி தொல்பொருள் இடங்களெல்லாம் அப்படியே கேட்பாரற்று கிடக்குன்னு தெரியலை. ரொம்பவே பார்க்க கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் வெளிநாடுகளில் இருந்தால் ரொம்ப நல்லா வச்சுருப்பாங்க. ஸோ குற்றாலம் நெருங்கியாச்சுங்க. கிட்டத்தட்ட குற்றாலம் வந்தாச்சுன்னே சொல்லலாம். இன்னும் 1 கிலோமீட்டரோ 2 கிலோமீட்டரோ தான் குற்றாலம். பாருங்க எப்படி இருக்குது, ஃபண்டாஸ்டிக்குங்க. குற்றாலம் குளிக்கிறத இப்போ நாங்கள் ஃபன் பண்ணதை தனியாக நான் ஒரு வீடியோ போடுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ குற்றாலம் குளிக்க குளிக்க ஆனந்தம். குற்றாலத்தில் ஒரு ஸ்ரீவில்லிபுத்தூர் இருக்குது, அதை பற்றியும் நான் தனியாக ஒரு வீடியோவில் போடுறேன். பாருங்கள், மழை தூறுது. குற்றால சீசன் இதுதான் வருமா இருக்குங்க. பாருங்கள், ஐந்தருவி. ஐந்தருவி பண்ணால் ஒரு பக்கத்தில் ஒரு 4 கிலோமீட்டர் தான். நம்ம குற்றாலத்தோடு குளிச்சுட்டு திரும்ப போகிறோம். இன்னொரு நாள் குற்றாலம் ஃபுல்லாக என்ஜாய் பண்ண போகிறோம். ஸோ அதை ஃபுல்லாமே நான் உங்களுக்கு வீடியோவை காமிக்கிறேன். அதை பார்ட்டு 2ல் பாருங்கள். வாவ், பாருங்கள், அந்த காலத்தில் இந்த இடத்த கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்கள். குற்றாலத்தில் அங்கே குளிச்சுக்கிட்டு அப்படியே இங்கேயே இருந்துக்கிட்டு கொடுத்து வச்சவங்க. இங்கே பிஸ்னஸ் நடக்குது. குற்றாலநாத சுவாமி கோயில் இருக்குது, மிகப்பெரிய கோயில். இந்த பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அது மேலே இருந்து அருவி வருது பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குது. வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.